நம்ம வீட்டு பக்கத்தில் செம்பருத்தி செடி இருந்துச்சு. ஸோ அதில் இருக்கிற பூவெல்லாம் பார்த்தோன்னே சரி இன்றைக்கி நம்ம செம்பருத்தி ஒரு டீ போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு போய்ட்டு அதில் இருக்கிற செடியில் இருக்கிற செம்பருத்தி பூவெலாம் ஒவ்வொன்றா நம்ம பறிக்க ஆரம்பித்தோம். பறிக்கும்போது இதை நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன். செம்பருத்தி பூ டீ அதை குடிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க, இதயத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதேமாரி வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இந்த செம்பருத்தி டீ வைக்கும்போது இதோட நம்ம லெமன் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ்க்கும் சப்போர்ட் பண்ணும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான டீ அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அதை பார்த்ததுக்கப்புறம் இதை அழகாக பறிச்சுட்டு வந்து அதை வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம். இது பார்த்திங்கன்னா ஒரு நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி இந்தமாரி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு டீ போடுறதுக்கு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு, அதாவது ஒரு இரநூறு இரநூத்தம்பது எம்எலுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டோம். தண்ணி நல்லா சூடாகும்போது செம்பருத்தி பூ அந்த கீழே இருக்கிற பச்சை கலர் இருக்கிறத பறித்து கீழே போட்டுடலாம். மற்றதெல்லாம் அப்படியே டேரெக்டாக நம்ம போட்டுடலாம். இதே போல் ஒவ்வொரு பூவையும் நம்ம பறித்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பூவும் நம்ம போட்டாச்சு. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் நம்ம இதில் ஆட் பண்ணியாச்சு. இந்த பூவை போட்டதுக்கப்புறம் உடனே பாருங்கள், அப்படியே உங்களுக்கு தெரியும், இதை லைட்டாக ஒரு கரண்டி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே தண்ணி கலர் அப்படியே ஃபுல்லாகவே அந்த செம்பருத்தி கலரில் மாறுது. அந்த பூவில் இருக்கிற அந்த எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி விட்டிங்கனாவே போதும். ஒரு தேர்ட்டி செகண்ட் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். பாருங்கள், அந்த சாயம் எல்லாமே இறங்கிடுச்சு. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு நாலு நிமிஷம் வரையும் நம்ம விட்டோம் அப்படின்னா அதில் இன்னும் ஃபுல்லாகவே இறங்கிரும். இப்போ இதில் ஒரு ஹாஃப் லெமன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த லெமன் ஊட்டினதுக்கப்புறம் இன்னும் அந்த பிளட் கலருக்கு அந்தளவுக்கு சே சேஞ்ச் ஆகிடுச்சு. கலர் இன்னும் நல்லா பிரைட்டன் ஆச்சு. ஸோ லெமன் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வேணாதவங்க சுகர் எல்லாமே குடிக்கலாம். இல்லைன்னா இல்லைனா ஹனி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதாவது தேனை கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு கிளாஸ் டம்ளரில் நல்லா வடிகட்டி குடிச்சிட வேண்டியதுதான். இப்போ நம்ம கிளாஸ் டம்ளரில் அப்படியே ஊற்றி ஃபுல்லாகவே ஊற்றி, இது ஜஸ்ட்டு ஒரு ஆளுக்கு மட்டும் நம்ம இது பண்ணியிருந்தோம். இதேமாரி ஒரு பத்து பூ இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு நம்ம டீ இது போடலாம். வடிகட்டிட்டு இது சர்வ் பண்ண வேண்டியது தான். நாட்டு சர்க்கரை லெமன் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆரோக்கியமான டீ. நம்ம நார்மலாக டீ குடிக்கிறது இல்லாமல் இந்தமாரி இயற்கை மூலிமா நம்ம ஹெல்த்தியான டீயை நம்ம குடித்து பழகி பார்ப்போம். அப்போ தான் நம்ம ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த ரெசிபி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங். Thank you.